கிரனைட் அசோசியேஷன் கிருஷ்ணகிரிலிருந்து பேசலான்னு வந்திருக்கீங்க சின்ன சின்ன பிரச்சனைகள் இங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஈசி வைலேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் பிரகாரம் நிறைய குவாரிஸ் நிறுத்திட்டாங்க கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் குவாரி அதுல நின்று இருக்குங்க நின்னதுல பெரும்பகுதி என்ன பெனால்ட்டின்னு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கி நாங்க பர்மிட்டோட ஓட்டுநலோட நீங்க சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை மீறி நீங்க வந்து பண்ணிட்டீங்கன்னு சொல்லி பெனால்டி திருப்பி கவர்மெண்டே போட்டு எங்களுக்கு நிறுத்தி இருக்கீங்க அது கோர்ட்ல கேஸாவும் போயிட்டு இருக்குங்க இதை காமன் அம்னிஸ்டி மாதிரி கொடுத்தா கூட நிறைய பேர் அது பண்ணி ஓபன் பண்ணி வேலையை செஞ்சாங்கன்னா பல லட்சம் பேருக்கு இதுல நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க எண்பது சதவீதம் குவாரி அதனால நிக்குதுங்க இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல காம்படிட் பண்ணும் போது நம்மளோட பிரைசிங் வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட டாக்ஸேஷன் ரொம்ப அதிகமா இருக்குங்கய்யா அந்த டாக்ஸேஷன் பர்மிட் சார்ஜஸ் இப்ப மத்த ஸ்டேட்ஸ்ல எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா எக்ஸ்போர்ட் கல்லுக்கு ஒரு ரேட்டு லோக்கல்ல விற்கிறதுக்கு ஒரு ரேட்டு பெரிய சைஸ் கல்லுக்கு ஒரு ரேட்டுன்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணிருக்காங்க நம்ம ஒரே கேட்டகரியில எல்லா காசையும் கட்டுறீங்கயா அதனால லோக்கல் மார்க்கெட்ல காம்படேட் பண்றதும் கஷ்டமா இருக்கு வெளி மார்க்கெட் போறதும் கஷ்டமா இருக்கு இன்னொரு உதாரணம் எடுத்துட்டீங்கன்னா கிரீன் டாக்ஸ்ங்கிறது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் குள்ள போட்டா பத்து பர்சன்டேஜ் அதே தமிழ்நாடு ஸ்டேட்டை தாண்டி வெளியில போனா ஐம்பது பர்சன்டேஜ் அப்ப பக்கத்து ஸ்டேட்ல இருக்கிற குவாரிஸ்ல இருந்து கல் நமக்கு ஒழிய நம்ம குவாரியில இருக்கிற கல் வந்து பக்கத்து ஸ்டேட் பேக்டரிஸ்க்கு போறது இல்லையா இதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க பண்ணலைங்க அவங்க வந்து ஒரே ஃபிளாட் கிரீன் டாக்ஸ் தான் போடுறாங்க நம்மளது டபுள் டாக்ஸேஷன் ரேட்ல இருக்குங்க ஸ்டேட்டுக்குள்ள போனா ஒரு டேஸ்ட் ரேட்டு பக்கத்து ஸ்டேட்டுக்கு போனா வேற ரேட்டுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி எல்லா டாக்ஸேஷன்லயும் கம்பேரிவ்லி தமிழ்நாடு கொஞ்சம் ஹையர் அண்ட்ல தாங்க இருக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல தமிழ்நாடு கிரானைட் தான் இருக்கிறதுல ஹையஸ்ட் குவாலிட்டிங்க ஒரு பாலிஷ் பர்சன்டேஜ்ல எடுத்துக்கணும்னா கிளாசினஸ் வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேல வருது தமிழ்நாடு கிரானைட் தாங்க ராஜஸ்தான்ல இருந்து நிறைய கிரானைட் இங்கே வருதுங்க அது எதுவுமே பாலிஷ் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேல வரவே வராதுங்க அப்படி இருந்தும் நம்மளால விற்க முடியலைன்னா காரணம் வந்து இந்த ரேட்ல நிறைய சிக்கல்கள் இருக்குங்க மத்தது ஐயா அவங்களுக்கே நிறைய தெரியும் நீங்க கொஞ்சம் பார்த்து ஆவணம் பண்ணுங்க தொழில் ரொம்ப நலிவடைஞ்சிருச்சு அதை தூக்கி நிறுத்துறதுக்கு நீங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நன்றி அடுத்து வணிகர் சங்கம் அங்க இருக்காங்களா கொடுத்துட்டு போயிட்டாங்களா டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் சொல்லுங்க வணக்கம் ஐயா நான் சிசிசூர் அசோசியேஷன் வரேங்க ஐயா இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்ல வந்து எங்களுக்கு ரெண்டு முக்கியமான ப்ராப்ளம் இருக்குங்க நம்ம ஸ்டேட் ஜிஎஸ்டி வந்து நிறைய ஆடிட் நோட்டீசஸ் வந்திருக்கு நிறைய வந்து பெனால்ட்டிஸ் இதெல்லாம் வந்துட்டு இருக்கு ஐயா இங்கே விநியோகஸ்தர்களை வந்து மேக்சிமமான ஆட்கள் வந்து முதல் தலைமுறையில் இருக்காங்க படிக்காதவங்க இருக்காங்க ஸோ டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து நோட்டீஸஸ் அனுப்பிச்சி அந்த நோட்டீசஸ்க்கான பெனால்ட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹையாக இருக்குது இன்னொன்னே வந்து இப்போ சிப்காட் தொழிற்பேட்டை மாதிரி விநியோக சர்க்களுக்கான ஒரு தொழில் பேட்டை இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும் ஏன்னா எங்களுடைய டோட்டல் டவுனுக்குள்ளேயே இதாகுது எங்களுக்கு வரக்கூடிய வெஹிக்கிள்ஸ் வந்து நாட் செவன் அண்ட் லாரிஸ்ல இருக்கு எங்க வெஹிக்கிள்ஸ் வந்து இதாக இருக்கு ஸோ தொழிற்பேட்டை மாதிரி விநியோகஸ்தர்க்கான தொழிற்பேட்டை உருவாக்கி தந்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கான காம்ப்ளெக்ஸ் உருவாக்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நன்றி இது காரணம் தொழில் முனைவோர் பல்வேறு கருத்துக்களை இங்கே பொதுச்சேரி முன்வைத்திருக்கிறீர்கள் அதற்கு பதில் கூறுகின்ற அதே நேரத்தில் ஏற்கனவே நீங்கள் மனுக்களாக இருப்பதை பொதுச்சாளத்திலே நீங்கள் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அது முழுமையாக ஆய்வு செய்து அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் இப்பொழுது கழகத்தினுடைய போட்டுதலுக்குரிய பொதுச்செயலாளர் அவர்கள் கருத்துரை வழங்குவார்கள் பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த பல்வேறு நிறுவனத்தைச் சேர்ந்த தொழில் முதலீட்டாளர்கள் இங்கே தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்து கிடைகள் நிறைய செஞ்சு கேட்டுக்கிறீங்க நிறைய உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை எல்லாம் ஒரு மனு மூலமாக கொடுத்துருங்க ஏன்னா அதுதான் எங்களால் வச்சுருக்க முடியும் ஏன்னா இது ஒரு சென்சிட்டிவான இது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி தான் செய்ய முடியும் விவசாயிகள் மாதிரி உடனுக்குடன் செய்கிறதெல்லாம் ஒரு எளிதல்ல ஆகவே இன்றைக்கு ஒவ்வொரு சிறு குறு நடுத்தர தொழில் அதில் என்ன பிரச்சனை அதை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க அதே போல் இந்த பகுதியில் ஒசூர் மாநகராட்சி பகுதியில் என்ன நிலைமை என்பதையும் நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறீங்க ஜிஎஸ்டி பற்றி சொல்லியிருக்கிறீங்க மற்ற இந்த மாங்கோல் அது வந்து விளைச்சல் அதிகமாகும் போது பிரச்சனை வரும் குறையும் போது பிரச்சனை வரும் அது மாறி மாறி வருது அதை நிரந்தரமாக ஒரு நிலையாக இருக்கிறதுக்காக சொல்லியிருக்கிறீங்க இதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு எந்தெந்த விதத்தில் நம்முடைய சிறு குறு நடுத்தொழில்கள் செய்கின்றவர்களுக்கு அவர்கள் லாபகரமாக அந்த தொழில் ஈடுபட்டு லாபகரமாக அந்த தொழில் நடத்துவதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகள் எடுப்பதற்கு எங்களுடைய அரசு துணை கொரோனா காலத்தை கூட உங்களுக்கு தெரியும் நிறைய வங்கிகள்லாம் கடன் நாங்கள் கொடுத்தோம் அதே போல் பெரிய நிறுவனங்களுக்கு சிங்கிள் விண்டோ சிஸ்டம்லாம் நான் கொண்டு வந்து அதை நிறைவேற்றிருக்கிறோம் ஜிஎஸ்டி பொறுத்தவரை ஜிஎஸ்டி கவுன்சிலு தான் பேசி முடிவு செய்ய முடியும் ஏன்னா இது பிற ஆல் இண்டியா லெவலில் நம்ம ஒரு ஒரு மாநிலத்துக்கு மட்டும் இதை நம்ம கொடுக்கறது கிடையாது ஜிஎஸ்டி கவுன்சிலு தான் அதை முடிவு செய்வாங்க அதே நம்முடைய மாநிலம் மட்டும் நம்ம பேசுகிறோம் மற்ற மாநிலத்தில் இருக்கிறவர்களும் இதற்கு ஆதரவு கொடுத்தா தான் இதை நம்ம குறைக்க முடியும் ஒவ்வொரு முறையும் ஜிஎஸ்டி கவுன்சில் நடக்கின்ற பொழுது ஜிஎஸ்டி பிரச்சனை பற்றி எல்லாமே இந்த தொழில் வருகின்ற பொழுது எல்லாமே ஜிஎஸ்டி பிரச்சனைக்குள்ளே வந்துருது தொழில் செய்யணும்லாம் ஜிஎஸ்டி கட்டி கட்டித்தாகணும் அந்த எந்தெந்த தொழிலுக்கு எப்படி ஜிஎஸ்டி வரி போட்டிருக்காங்க என்பதெல்லாம் அந்த ஜிஎஸ்டி கவுன்சில்தான் பேச முடியும் உங்களுடைய தரப்பில் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் ஏற்படுகின்ற ஜிஎஸ்டி பிரச்சினை சொல்லியிருக்கிறீங்க மற்ற நிறுவனத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டு குறிப்பிட்டுக்கிட்டீர்கள் அதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணாந்து ட்ரேட் செட்டுமெண்ட் கேட்டுக்கிறீங்க இந்த அதிமுக ஆட்சியிலே சுமார் நாற்பத்தி ஏழு ஏக்கர் இதற்காக நிலம் வழங்கப்பட்டிருக்குது ஆட்சி மாட்டு மேட்ட ஏற்பட்ட காரணத்தில் அது அப்படி கிடப்பில் போட்டாங்க மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அந்த டிரேட்ஸ் என்று அமைக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தருவோம் நேரத்தில் தெரிவித்து இது ஓசூர் வளர்ந்து வருகின்ற பகுதி ஓசூர் வளர்ந்து வருகின்ற மிக அபிரீதமாக வளர்ந்துருக்குது மற்ற நகரத்தை ஒப்பிட்டுக்கின்ற பொழுது இந்த ஓசூர் நகரம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து இதற்கு வளர்ச்சிக்கு தக்கவாறு ஒரு உள்கட்டமைப்பிலை எங்களுடைய அரசு செயல்படுத்தும் மேற்கொண்ட ரிங் ரோடெல்லாம் நாங்கள்லாம் கொண்டாந்தோம் கொண்டாந்தோம் புறவழிச்சாலைகளும் உங்களுக்கு தெரியும் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்கின்றதுக்கெல்லாம் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் ஆனாலும் இன்னும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதாக சொன்னாங்க நாளுக்கு நாள் தொழில் அதிகமாக வந்துட்டு இருக்கிற காரணத்தினால கூடுதல் வாகனம் அதிகரிச்சிட்டே இருக்குது இன்னைக்கு ஒரு பத்தாண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது சதவீதம் வாகனோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டுது ஆனால் சாலை விரிவாக்கம் கிடையாது அதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது அது சாலை சந்திப்புகள் சாலை சந்திப்புகள் மற்றும் சாலை விரிவாக்கம் இதையெல்லாம் செய்ய வேண்டும் ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயம் நிலம் எடுப்பு என்பது பெரிய ஒரு சவால் நானும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக பத்தாண்டு காலம் இந்த துறையில் இருந்த காரணத்தினால் ஒரு நிலத்தை எடுப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல எல்லாம் தெரியும் அந்த எட்டு வழிச்சாலை பற்றி தெரியும் இந்தியாவிலேயே இரண்டாவது பசு சாலையாக நமக்கு கொடுத்தாங்க பத்தாயிரம் கோடி ரூபாய் இரண்டாவது பசு வேலைச்சாலை இந்தியாவில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடியில் அந்த திட்டம் உருவாக்குவதற்காக நாங்கள் நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது ஆறே மாதத்தில் நிலத்தை அக்வர் பண்ணிவிட்டோம் ஆனால் முடியல ஆகவே ஒரு தொழிற்சாலைகள் வளம் பெற வேண்டும் வளர்ச்சி பெற வேண்டும் உள்கட்டமை மிக மிக முக்கியம் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுத்தினோம் அது விவசாயிகளுக்கு அந்த நிலம் உரிமையாளர்களுக்கு அதிக அளவில் இழப்பீடு தொகை சாதாரண இழப்பீடு தொகை கிடையாது அதெல்லாம் நீங்கள் அந்த இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு சதவீதம் பேர் தான் அதை எதிர்ப்பு வச்சாங்க தொண்ணூற்றி நாலு சதவீதம் பேர் வரவேற்றாங்க கோடிக்கணக்கான ரூபா ஒரு ஏக்கர் ரெண்டு கோடி மூணு கோடியெலாம் அதுக்கு நிலத்துக்கு அந்த ரேட் கிடைச்சிது அதாவது நீங்க பாத்தீங்கன்னா அங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தெல்லாம் உள்ளே போக முடியாது அதெல்லாம் வெறும் இருபது லட்ச ரூபா ஆனால் நிலத்தினுடைய மதிப்பு அங்கே இருக்கிற காரணத்தினால அவர்களுக்கு இந்த நாலு மரம் கொடுக்குறதுனால ஒரு கோடி ரூபா வந்துடுது மா வளைச்சா அதுக்கு ஒரு ரேட்டு தென்னை மரத்துக்கு ஒரு மரத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் மாமரத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் அதை ஏஜி கணக்கு வச்சு கொடுக்குறாங்க அப்படி பார்க்கின்ற பொழுது இதுவரை இல்லாத அளவுக்கு இழப்பீடு தொகை கொடுப்பதற்கெல்லாம் நாங்கள் முயற்சி செஞ்சு அதை கொண்டு வருகின்ற நேரத்தில் பல பிரச்சினையினால ஒரு பக்கம் நமக்கு உள்கட்ட போய் நல்லா வசதி செய்து கொடுக்கணும் தொழில் வளம் பெருக வேண்டும் என்ற ஒரு நிலை இன்னொரு பக்கம் விவசாயியுடைய நிலத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது ஒரு நிலை இந்த ரெண்டு இடையில் தான் அரசாங்கம் இருந்து கொண்டு தத்தளித்து கொண்டு இருக்கின்ற காலத்தினால அப்பொழுது பல்வேறு தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்து அது காலப்போக்கில் அந்த திட்டமே கைவிட்டு போயிடுது இப்போ இந்த அரசாங்கம் அது திட்டம் வேணும்னு கேக்குறான் இதே அரசாங்கம் இந்த போராட்டத்துக்கு முன்னிருந்து நடத்துறாங்க இதே அரசாங்கம் இந்த எட்டு வழிச்சாலை வேணும் என்று இப்ப கோரிக்கை மனு கொடுத்துட்டு இருக்காங்க அவை இப்படி அரசியல் கால் பிடிச்சின் காரணமாகத்தான் நிறைய திட்டங்கள் தமிழகத்திலே மந்த திட்டங்கள்லாம் கைவிட விட கைவிடப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்குது இந்த ஆட்சியாளர்களை அவை அண்ணா திமுக அரசை பொறுத்த வரைக்கும் தொழில் சிறப்பாக இருக்கணும் அதற்கு தான் அம்மா அவர்கள் வந்து முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தொழில் முதலீட்டு மாநாட்டு சென்னையில் நடத்தினாங்க எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக ஆட்சியில் முந்நூற்றி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம் ஆக தொழில் பெருக வேண்டும் நீங்கள் சிறு குறு நடுத்தர சொன்னாங்க பெருந்தொழில் அதிகமான தான் சிறு தொழிலுக்கு அதை முழுமையாக அவ அந்த அவர்கள் உற்பத்தி செய்யப்படுகின்ற அந்த பொருளை விற்க முடியும் ஆகவே பெரு நிறுவனங்கள் கொண்டு வருவதற்கு அனைத்து இந்திய அண்ணா தரோட முன்னேற்ற கழக அரசுக்கு அம்மா இருக்கின்ற பொழுது சரி அம்மாவுக்கு பிறகும் சரி அம்மாவுடைய அரசும் சரி பெரு நிறுவனங்களை கொண்டு வருவதிலே மிக முயற்சி எடுத்தோம் அதே போல சிறு குறு நடுத்துறை தொழில் வளர்வதற்கும் தேவையான நடவடிக்கை எடுத்தோம் இன்றைய ஆட்சியாளர்கள் பல்வேறு பிரச்சனை காரணமாக இந்த தொழில் இன்றைக்கு மிகப்பெரிய பெரிய இருப்பதாக தெரிவிச்சிங்க அதையெல்லாம் சரிகிட்டதற்கு உண்டான நடவடிக்கை எங்களுடைய அரசு எடுக்கும் என்பதை தெரிவித்து கால நேரம் அதிகமாகிவிட்டது மூணு மணிக்கு நான் பிரச்சாரத்துக்கு போக வேண்டியதுனால் நாளை நீங்கள் மனு மூலமாக கொடுங்க அந்த மனுவிலை நாங்கள் பரிசீலித்து எங்களால் என்னென்ன திட்டங்களை நீங்கள் கொடுக்கின்ற அந்த கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியுமோ அதெல்லாம் நிறைவேற்றித் தருவதற்கு எங்களுடைய அரசு உரிய இருக்கும் என்பதை தெரிவித்து இங்கே மிக கால கடந்தாலும் கூட ரொம்ப நேரம் ஆகி போச்சுன்னுங்க ரெண்டு மணி நேரம் விவசாயிகள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க யாரையுமே நிறுத்த முடியல அதனால தான் இங்கே வந்து ஒரு காலதாமதம் ஏற்பட்டு விட்டது இவ்வளோ காலதாமதம் ஏற்பட்டாலும் இங்கே அமர்ந்து தங்களுடைய நிலைமை எடுத்து சொல்லி அரச எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற அத்தனை தொல் உங்களுக்கு நடித்திருவித்து விடுத்துகிறேன் நன்றி வணக்கம் குடி வரவன நாயகனோ என்ன இறுதி மனுஷனான மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடியோ

சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க கொண்ட ஒரு மகன் அடித்தட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வடி புலியனவே நடந்தவன் ஏழ பாழ வைக்க சீறி திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் ஏழ பாழ வைக்க சீறி திருமகன் ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன் பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே களை தமிழகத்தை